அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசினியர்களுக்கு 100 ஆண்டுகளுக்கு பிறகு 21 ஜனவரி 2025 தேதியன்று ஒரே நேர்கோட்டில் இணையும் 6 கிரகங்களால் ஏற்பட போகும் மாற்றங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில 21 ஜனவரி 2025 தேதியன்று 6 கிரகங்களான வெள்ளி, செவ்வாய், வியாழன், சனி, நெப்டியூன் மற்றும் யுரேனஸ் ஆகிய கிரகங்கள் ஒரு இரவு வானத்தில் ஒரு அரிய கிரக சீரமைப்பில் வரிசையாக இருக்கும். சூரியனின் ஒரே பக்கத்தில் கிரகங்கள் கூடி பூமியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரே கோட்டில் தோன்றும் போது இந்த நிகழ்வு ஏற்படுகிறது. ஜனவரி 21ஆம் தேதிக்கு முன் தொடங்கி சுமார் 4 வாரங்களுக்கு தொலைநோக்கி இல்லாமல் இந்த அழகான காட்சி தெரியும். விண்மீன்களை பார்க்க விரும்புபவர்கள் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு நிகழ்வாக இது அமைகிறது. அது மட்டுமில்லாமல் 6 கிரகங்களில் 4 கிரகங்களான செவ்வாய், வெள்ளி, வியாழன் மற்றும் சனி ஆகிய கிரகங்களை வெறும் கண்ணாலேயே நம்மால் பார்க்க முடியும். இருப்பினும் யுரேனஸ் மற்றும் நெப்டியூன் ஆகியவற்றை கண்டறிவதற்கு தொலைநோக்கி அல்லது அதிக ஆற்றல் கொண்ட தொலைநோக்கிகள் தேவைப்படும். ஏனெனில் இந்த தொலைதூர கிரகங்களுடைய உதவியின்றி பார்க்க முடியாத அளவிற்கு மங்கலாக உள்ளன. சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகுதான் இந்த வான சீரமைப்பை பார்ப்பதற்கு ஏற்ற நேரம் மற்றும் சூரியன் அடிவாரத்தில் இருக்கும்போது பார்ப்பது மிகவும் கடினமாக இருக்கும். புதன் ஒரு குறுகிய காலத்திற்கு வரிசையில் இணைகிறது. குறுகிய காலத்திற்கு புதன் காட்சியில் சேருவதால் கிரக அணிவகுப்பில் 7 கிரகங்கள் அடங்கும். இருப்பினும் சூரியன் மறையும் போது சனி, புதன் மற்றும் நெப்டியூன் ஆகியவை சூரியனுக்கு அருகில் இருப்பதால் 7 கிரகங்களையும் ஒன்றாக பார்ப்பது என்பது கடினமாக இருக்கலாம். மார்ச் மாத தொடக்கத்தில் இந்த 3 கிரகங்களும் சூரியனுக்கு நெருக்கமாக நகரும் போது அவற்றின் பார்வை மங்கிவிடும். அது மட்டுமில்லாமல் இந்த வானியல் காட்சியை பிடிக்க சிறந்த நேரம் ஜனவரி 21 மற்றும் பிப்ரவரி 21 ஆகும். அமாவாசையின் போது ஜனவரி 29ஆம் தேதி நட்சத்திரம் பார்ப்பவர்களுக்கு ஒரு சிறந்த வாய்ப்பு வழங்குகிறது. இந்த வான நிகழ்வை அமெரிக்கா, மெக்சிகோ, கனடா மற்றும் இந்தியா போன்ற பல நாடுகளில் இது தெரியும். இந்த வகையில் சிம்மராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும் என்று பார்க்கும்போது, இதுவரை பஞ்சமஸ்தானத்தில் இருந்த ராசிநாதன் இறுதியில் 6வது ராசிக்கு மாறுவது நல்ல ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால் எதிர்பாராத வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கும். போட்டி தேர்வுகள்ல வெற்றி உண்டாகும். அரசாங்க காரியங்கள் பலிதமாகும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும். குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டு. நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. செல்வாக்கும் தெய்வ பக்தியும் உங்களுக்கு அதிகரிக்கும். எடுத்த செயலை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். அப்படிப்பட்ட இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது, புதன்கிழமை பெருமாள் கோவிலுக்கு செல்லுங்கள். என்றால் மாலையில் விளக்கேற்றி விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்யுங்கள். எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.